நீண்ட விடுமுறைக்கு பிறகு 2025-2026ஆம் ஆண்டுக்கான கல்வி தவணையை மாணவர்கள் இன்று உற்சாகத்துடன் தொடங்கியுள்ளனர். Selangor Banting Telok Dato Tamil பள்ளியின் முதலாம் ஆண்டில் 84 மாணவர்களும் பாலர் பள்ளியில் 71 மாணவர்களும் பதிவு செய்துள்ள நிலையில் மொத்தம் 560 மாணவர்களை கொண்டு இவ்வருடத்திற்கான பள்ளி தவணையை தொடங்கியுள்ளதாக அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் கணேஷ் ராமசாமி கூறினார்.
84 மாணவர்களை முதலாம் ஆண்டிற்கும் 72 மாணவர்களை பாலர் பள்ளிக்கும் புதிய மாணவர்களாக பதிவு செய்திருக்கின்றது. ஆக இந்த பள்ளியை பொறுத்தவரையில் கடந்த 4 ஆண்டுகளில் இவ்வாண்டே அதிகமான மாணவர்கள் பாலர் பள்ளியிலும் முதலாம் ஆண்டிலும் பதிவு செய்திருக்கின்றார்கள்.
தமிழ் பள்ளியே நமது தேர்வு எனும் இயக்கத்தின் வழி மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக அவர் தெரிவித்தார். இப்பள்ளியில் மொத்தம் 40 ஆசிரியர்கள் பணியாற்றுகின்றனர். ஜொகூர் தங்காக்கில் உள்ள ஜலான் சியாலாங் தமிழ் பள்ளியில் 30 மாணவர்கள் முதலாம் ஆண்டிலும் 22 மாணவர்கள் பாலர் பள்ளியிலும் இன்று கல்வி கற்க தொடங்கினர். 198 மாணவர்கள் பயிலும் இப்பள்ளியில் 24 ஆசிரியர்கள் பணிபுரிவதாக தலைமை ஆசிரியர் கந்தசாமி சுப்பிரமணியம் தெரிவித்தார். நெகிரி செம்பிலான் பஹாவில் அமைந்துள்ள சியாலாங் தோட்ட தமிழ் பள்ளியில் 12 மாணவர்கள் முதலாம் ஆண்டில் பயிலத் தொடங்கியதாக அதன் தலைமை ஆசிரியை உமா சுப்பிரமணியம் கூறினார்.
இந்த தமிழ் பள்ளியே நமது தேர்வு என்ற அடிப்படையில் இங்கே சியாலாங் தோட்ட தமிழ் பள்ளியை தேர்வு செய்து கல்வி பயில தமது பிள்ளைகளை அனுப்பி வைத்திருக்கும் பெற்றோர்களுக்கு முதலில் பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
10 ஆசிரியர்களின் வழிகாட்டலுடன் இப்பள்ளியில் 94 மாணவர்கள் பயில்வதாக தலைமை ஆசிரியை உமா சுப்பிரமணியம் கூறினார். பஹாங் கோலா லிப்பிஸில் செயல்படும் பெந்தா தோட்ட தமிழ் பள்ளியிலும் இன்று 5 மாணவர்கள் முதலாம் ஆண்டில் கால் வைத்துள்ளனர். மொத்தம் 39 மாணவர்களுடன் இப்பள்ளியில் 10 ஆசிரியர்கள் பணிபுரிவதாக தலைமை ஆசிரியை உமாதேவி மணியம் தெரிவித்தார். மற்றொரு நிலவரத்தில் போக்குவரத்து வசதி சிரமமாக இருந்தாலும் குறைவான மாணவர்களுடன் செயல்படும் பேரா தெலுக் இந்தான் செபராங் தோட்ட தமிழ் பள்ளியின் ஆசிரியர்கள் கடப்பாடுடன் பணியாற்றுகின்றனர்.
இந்த பள்ளிக்கு வர்றது வந்து 2 வழியாக இருக்கிறது. ஒன்று வந்து சாலை வழியாக வரலாம். சாலை வழியானா நம்ம தோட்டப்புறம் ஏற்பாடு செய்துள்ள சாலை, அதாவது வந்து ஒரே கல் மேடு பள்ளமாக இருக்கும். மற்றொன்று வழி வந்து படகு வழியாக அவங்க வருகிறார்கள். ஏறக்குறைய படகு எடுக்கிறதா இருந்தால் ஏறக்குறைய வந்து 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே படகு எடுத்து வாங்கணும். அவங்க வந்து காலையில் வந்து படகு எடுத்துக்கொண்டு தெலுக்கிந்தான் டவுன்லேருந்து ஏறக்குறைய வந்து இங்கே வந்து சேர்கிறதுக்கு வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிடம் பிடிக்கும். பிறகு இந்த சாலை வழியாக சொன்னல, இந்த சாலை வழியாக வர்றது வந்து ஏறக்குறைய அவங்க வந்து ஒரு 45 நிமிடம் பிடிக்கும். 15 கிலோமீட்டர் அங்கே மெயின் ரோட்லேருந்து பிறகு உள்ளுக்கு நம்ம சுப்ராங் தோட்ட தமிழ் பள்ளியை வந்து சேர்கிறதுக்கு வந்து ஒரு 45 நிமிடம் பிடிக்கும்.
இவ்வாண்டு இப்பள்ளியில் ஒரே மாணவர் மட்டுமே முதலாம் ஆண்டில் பயிலத் தொடங்கியுள்ளார்.
இப்போ புதுசாக ஒன்றாம் ஆண்டுக்கு ஒரு மாணவி வந்திருக்காங்க. உங்க பேர் என்ன?
லேகா.
ஃபுல்லாக சொல்லுங்க.
லேகா சிரி.
ரேகா. எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க நீங்க?
1.
ஒன்றாம் ஆண்டு. இந்த ஸ்கூல் பிடிச்சிருக்கா?
இப்பள்ளியில் மொத்தம் 10 மாணவர்கள் பயில 6 ஆசிரியர்கள் பணிபுரிகின்றனர்.